யார் விசுவாசி, அவிவிசுவாசி? கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திருஅவையோடு இணைந்து திருவருகை காலத்தின் முதல் வாரத்திலே வியாழக்கிழமையிலே லூக்கா நற்செய்தி 7ஆம் அதிகாரம் 21, 24 முதல் 27 வரை உள்ள இறை வார்த்தையின் வழியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யார் உண்மையான விசுவாசி, யார் போலியான விசுவாசி என்பதை இன்றைய இறை வார்த்தையின் வழியாக நமக்கு எடுத்துரைப்பவராக இருக்கிறார். இது தென்னிந்தியாவில் நடந்த ஒரு உண்மையான சம்பவம். சாமுவேல் என்ற ஒருவருக்கு ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து கொண்டிருந்தார். அவரது அலுவலகத்தில் ஒப்பந்தங்கள் மற்றும் கணக்கு பதிவுகளில் லஞ்சமும் அநியாயமும் வழக்கமானது. அவரிடம் மேலதிகாரி பலமுறை சொன்னார், இதுதான் நடைமுறை, சிறிது மாற்றி பதிவிடு, உனக்கு லாபம் வரும் என்றார். ஆனால் சாமுவேல் ஒவ்வொரு முறையும் அமைதியாக பதில் சொல்வார். சார், நான் என் கடவுளுக்கு முன்பாக நேர்மையாக இருக்க வேண்டும். இந்த நேர்மைக்காக அவர் மீது சிலர் சதி செய்தார்கள். தற்காலிகமாக அவர் பதவி குறைக்கப்பட்டார். சாமுவேல் மிகவும் மனவேதனையில் இருந்தார். ஆனால் அவர் தினமும் என் வார்த்தைகளை கடைபிடிக்கிறவர் பாறை மேல் கட்டுகிறவன் என்ற அந்த வசனத்தை பிடித்து கொண்டார். சில மாதங்களுக்கு பிறகு அவரின் அலுவலகத்தில் அசாதாரணமான கணக்கு பரிசோதனை நடந்தது. அங்கே பலரும் அநியாயம் செய்தது தெரிய வந்தது. ஆனால் சாமுவேலின் கணக்குகள் மட்டும் ஒரு பிழையும் இல்லாமல் இருந்தது. இதனால் மேலதிகார நிர்வாகம் அவரை அழைத்து, நிறுவனத்தில் மிக நம்பகத்தன்மை உள்ளவர்களில் ஒருவர் நீங்கள். உங்கள் நேர்மை காரணமாக நாங்கள் உங்களை மேலாண்மை பொறுப்புக்கு உயர்த்துகிறோம். இன்றைக்கு அந்த சாமுவேல் அங்கு உயர்ந்த பதவியில் இருக்கிறார். அவர் சொல்வது ஒன்றே, சோதனை வந்தாலும் நான் சரியாக இருந்தேன். ஏனெனில் என் வாழ்க்கை பாறையின் மீது கட்டப்பட்டிருந்தது. ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய லூக்கா நற்செய்தி 7ஆம் அதிகாரம் 21 முதல் 24 மற்றும் 27 வரை உள்ள அந்த இறை வார்த்தையின் வழியாக யார் பாறையின் மீது வீடு கட்டியிருக்கிறார்களோ அவர்கள் எத்தகைய துன்பங்கள், போராட்டங்கள், வேதனைகள் வந்தாலும் தங்களுடைய விசுவாசத்தை காப்பாற்ற கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த பாறையின் மீது வீடு கட்டவருடைய செயல்பாடுகள் எல்லாம் எப்படி இருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது, முதலாவதாக அவர்கள் கடவுளுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிய கூடியவராக இருக்கிறார்கள். அதைத்தான் நாம் குறிப்பாக இந்த சாமுவேல் என்கின்ற அந்த கதையின் வழியாக நாம் உணர்ந்தோம். இரண்டாவதாக, அவர்கள் கடவுளுடைய சித்தத்தின்படி முடிவெடுப்பார்கள். இன்றைக்கு வேலை, உறவு வாழ்க்கை, எதிர்கால முடிவுகளில் இதெல்லாம் கடவுளுக்கு ஏற்றதாக இருக்கிறதா என்று சொல்லி கடவுளுடைய விருப்பத்துக்கு ஏற்ப தங்களுடைய வாழ்வை அமைத்து கொள்வார்கள். மூன்றாவதாக, சோதனைகளில் உடையாமல் நிற்பார்கள். சிக்கல்கள் வந்தாலும் தொழில் பிரச்சனை வந்தாலும் அவர்கள் ஜெபத்தை கைவிட மாட்டார்கள். உடல் சுகம் கெட்டது, ஆனால் நம்பிக்கையை நிறுத்த மாட்டார்கள். மனிதர் ஏமாற்றினார்கள், ஆனால் கடவுளை நம்புவதை என்ன செய்ய மாட்டார்கள், விட்டுவிட மாட்டார்கள். இவர்கள் பாறையின் மீது வீட்டை கட்டியவர்களாக இருப்பார்கள். ஆனால் மணல் மீது வீட்டை கட்டக்கூடியவர்களுடைய வாழ்வு எப்படி இருக்கிறது? அவர்கள் வார்த்தையை கேட்பார்கள், ஆனால் அதை வாழ்க்கையிலே செயல்படுத்த மாட்டார்கள். குறிப்பாக அறிவு அதிகம், நடைமுறை குறைவு. பைபிள் வார்த்தைகளை கோட் பண்ணுவார்கள், ஆனால் வாழ்க்கையில் மனமாற மாட்டார்கள். உணர்ச்சியிலே விசுவாசம் இருக்கும், ஆனால் நிலையான விசுவாசமாக இருக்காது. அதே போலவே நற்செய்தி கூட்டங்களிலே மிகவும் நன்றாக எல்லாம் தெரிந்தவராக கடவுள் மீது அதிக நம்பிக்கை கொண்டவர் போல இருப்பார்கள். ஆனால் அவர்கள் தங்களுடைய வீட்டிற்கு சென்றவுடனேயே பழையபடியே தங்களுடைய வாழ்க்கையிலே பாவம் நிறைந்த வாழ்க்கையிலேயே சென்று விடுவார்கள். இவர்கள் சோதனை வந்தால் பயம், கோபம், நம்பிக்கை இழப்பு, மனச்சோர்வு. எப்படி பெரும் புயல் காற்று மழை வருகின்ற பொழுது மணல் மீது வீட்டை கட்டுகின்ற பொழுது வீடு இடிந்து விழுகிறதோ அதே போலவே இவர்களும் சோதனைகள் போராட்டங்கள் வருகின்ற பொழுது இடிந்து விழக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போலவே குடும்பங்களிலே நிதி நெருக்கடி வருகின்ற பொழுது, குடும்ப சச்சரவுகள் வருகின்ற பொழுது, உடல் சோதனைகள் துன்பங்கள் வருகின்ற பொழுது, வேலை இழப்பு வருகின்ற பொழுது, ஒருவர் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை அவர்கள் ஏமாற்றுகின்ற பொழுது, ஒருவர் உனக்காக எல்லாவற்றையும் செய்வேன் என்று சொல்லி ஏமாற்றுகின்ற பொழுது, இவர்கள் ஒரு சில நேரங்களிலே துவண்டு போகக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடியவர்கள் மணல் மீது வீடை கட்டியவர்களாக இருக்கிறார்கள். ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே நாம் சந்திக்கக்கூடிய போராட்டங்கள், துன்பங்கள், வேதனைகள், கவலைகள், கண்ணீர், வருத்தம், இன்னும் உடல் போராட்டங்கள், மன போராட்டங்கள், இன்னும் நம்மை சார்ந்திருக்கக்கூடிய மனிதர்கள் கூறக்கூடிய வார்த்தையின் வழியாக வரக்கூடிய போராட்டங்கள், இன்னும் நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே விசுவாசத்திற்காக ஒரு சில நேரங்களிலே நம்முடைய பங்கிலே இருக்கக்கூடிய மனிதர் சொல்லக்கூடிய வார்த்தையின் வழியாக வரக்கூடிய போராட்டங்கள், இந்த எல்லா சூழ்நிலையிலும் நாம் கடவுளுடைய விசுவாசத்தை நம்முடைய வாழ்க்கையிலே வாழ்வாக்குகிறோமா அல்லது நாம் விசுவாசத்தை மறுதளிக்கிறோமா என்று சிந்தித்து பார்க்க இந்த நாளிலே இறைவன் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். அப்படி விசுவாசத்தை வாழ்வாக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் இறைவன் அவர்கள் அனைவரும் பாறையின் மீது வீட்டை கட்டக்கூடிய விசுவாசிகளாக இருப்பார்கள். அவ்வாறு வாழ்வாக்காதவர்கள் மணல் மீது வீட்டை கட்டக்கூடியவர்களாக அவிவிசுவாசிகளாக இருப்பார்கள். எனவே இந்த நாளிலே நாம் எந்த விசுவாசியாக இருக்கிறோம் என்று சிந்தித்தவர்களாக சிறப்பாக டிட்வா புயலினால் பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் அவர்களுக்கு தேவையான உதவிகள் அனைத்தும் கிடைக்கவும், இன்னும் இழந்து போன உறவினால் வருந்தக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் இறைவன் ஆறுதலாகவும் துணையாகவும் இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே நாம் இறைவன் நோக்கி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.